எனக்கு என்னைய ரொம்ப பிடிக்கும். I like myself, I respect myself. எனக்கு நல்லதுன்னு படுறது தான் நான் பண்ணுவேன். என்ன புண்படுத்துறது, என்ன நோகடிக்கிறது, அதை நான் பண்ண விரும்ப மாட்டேன். Because அது எனக்கு வந்து அன்கம்ஃபர்டபுள் டூயிங் that.
நோத்தம் பார்த்தேன், கன்னத்தில் சமணம் பார்த்தேன், பார்வை மற்றும் கொலைகள் செய்ய பார்க்கிறேன். பற்களிலும் கருணை பார்த்தேன், பாதங்களில் தெய்வம் பார்த்தேன், புன்னகையே உயிரை தின்ன பார்க்கிறேன். புயலென்று நினைத்தேன் என்னை, புயல் கட்டும் கயிறாய் வந்தாள். மழையென்று நினைத்தேன் உன்னை, மழையை சாய்த்த நெற்றி பாட்டில் என்னை உருட்டி வைத்தானே. பாசம் எல்லாம் வெளிவேஷம், காசு பணம் வந்தா நேசம் சில மாசம். சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன், அது எல்லாம் தானோ. வேப்பிலை கருவேப்பிலை அது யாரோ நான் தானோ. என் வீட்டு கண்ணு கொட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி, ஏன் கண்மணி. தீப்பட்ட காயத்தில தேள் வந்து கொட்டுதடி கண்மணி கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி. நானும் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிச்சு கண்மணி, ஏன் கண்மணி. அவ்வளோ.
இப்படி தாங்க எனக்கு ஒரு ஒரு நைட்டும் இப்படி தான் எனக்கு போகும். அவங்க வந்து பாட்டு பாடுவாங்க, நான் வந்து கேட்பேன். சில டைம் நான் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணணும் அப்படின்னா உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, கார்டனிங் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கேன்ல, அது போக இவரோட சாங்ஸும் நான் கேட்பேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் நான் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன், அதை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நிறையா பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, ஸ்கின் கேர் ஹேர் கேர்னால் ஷார்ட்ஸில் வீடியோவாக போடுங்க, ரொட்டீன் மாதிரி போடுங்க, 100 டே சேலஞ்சஸ் மாதிரி போடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. யோசிக்கிறேன் நான் அதை பற்றி நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னுட்டு. ஸோ இந்த டே ஸ்டார்டிங்கில் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, மண்டேலேருந்து விலாக் எடுக்க ஆரம்பித்தேன். பார்த்தீங்க அப்படின்னா காலையிலே வெந்தய வாட்டர் முந்தின நாளே வந்து வெந்தயம் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொண்டக்கடலையும் வந்துட்டு ஊற வச்சுட்டேன். ஸோ வெந்தய வாட்டரை குடிச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வந்து அந்த கொண்டக்கடலை, அதாவது சன்னா இருக்குது இல்லையா, அதை வந்து சோக் பண்ணதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். வெந்தய வாட்டர் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கும்போது ஹேர் க்ரோத்துக்கும் நல்லா பெனிஃபிட் இருக்கும், ஹெல்த் ரிலேட்டடாகவும் சரி ஸ்கின்னுக்கும் நல்லா பெனிஃபிட் தான். ஸோ அன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ்லாம் சுத்தமாக காலி. ஒரு ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் பல்லாரி, தேங்காய், ஒரு தக்காளி இந்த மாதிரி தான் இருந்தது. அதை வச்சு ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஆல்ரெடி நான் ரெசிபி போட்டிருக்கேன்.
பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா டக்குன்னு நான் சொல்லிடுறேன். ஸோ இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் எதுவும் இல்லாதனால சும்மா ஒரு கிரேவி மட்டும் வச்சு குழம்பு மாதிரி, அது சாதத்துக்கும் வச்சுக்கலாம், சப்பாத்தி, குருமா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். ஸோ அதை வச்சு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டேன். இது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு, பல்லாரி, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்துட்டு நல்லா கட் பண்ணி உரிக்க வேண்டியதை உரித்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு மசாலா, இது கூட தக்காளியும் சேர்த்துக்கணும். அப்புறம் வந்துட்டு தேங்காய், சோம்பு, அதுக்கப்புறம் வத்தல் பொடி, அதாவது சில்லி பவுடர், அப்புறம் மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தாளிதம் ரெடி பண்ணிக்கணும். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சோம்பு போட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சம் இஞ்சி வந்து தட்டி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா பொரிஞ்ச உடனே இந்த வெட்டி வச்சுருந்த பல்லாரி, உருளைக்கிழங்கு, தக்காளி இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் அந்த மசாலா இருக்கு இல்லையா, அதையும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பும் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு ஒரு 2-3 விசில் விட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். சிம்பிளாக இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும். இது கூட அப்பளமும் பொரிச்சு வச்சுக்கலாம். ஓகே, அந்த ரெசிபியை நான் கடகடன்னு சொல்லிட்டேன். சாதமும் அன்றைக்கி வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வீடியோவில் விலாகை வந்துட்டு நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். நான் என்ன பேசுகிறேன் அப்படின்றத வந்து காது கொடுத்து கேளுங்க. ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வந்து என் வீடியோவை அவ்வளோ லைக் பண்ணி பார்க்குறீங்க. என்னோடய வீடியோ மெதுவாக ரீச் ஆனாலும் நிறைய நல்ல உள்ளங்களுக்கு போய் ரீச் ஆகுது. நிறைய நல்ல வைபான பீப்புள்ஸ் வந்து எனக்கு கிடைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு ஜென்ஸாக இருக்கட்டும், லேடிஸாக இருக்கட்டும், பெரியவங்கள்லாம் சொல்கிறாங்க, எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது, இந்த விஷயம்லாம் வந்துட்டு உங்ககிட்டருந்து கற்றுக்கிட்டேம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே கரெக்டாக பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பெரியவங்கள்லாம் வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாமே வந்து ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் என்னை விட ஏஜ் அதிகமாக இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நான் எந்த தப்பு பண்ணாலும் சரி, இல்லை நான் பேசுகிறது ஏதாவது தப்பு இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் உங்களோட தரப்பை வந்து நீங்கள் கமெண்ட் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஜென்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோ நிறைய பேர் வந்து என்னோடய ஸ்டூடியோஸில் நான் செக் பண்ணி பார்க்கும்போது மென்ஸும் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ இது வந்து குக்கிங்காக இருக்கட்டும், எது வேணால் இருக்கட்டும், உமன்ஸ்க்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்குமே வந்துட்டு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட நான் சொல்லக்கூடிய கருத்து எல்லாமே பொதுவானதாக தான் இருக்கும். ஸோ அதனால் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறதுனால நான் இதை வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி சொல்லிக்கிறேன், அவ்வளோதான். ஹேர் கேர், ஸ்கின் கேர் எல்லாமே போத் மென் அண்ட் விமன் ரெண்டு பேருக்குமே வந்து யூஸ் ஆகுற மாதிரி தான். ஸோ எனிவே இப்படி தான் வந்துட்டு இந்த விலாகும் வந்துட்டு இருக்க போது அந்த ரெசிபியை நான் அப்படியே ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரீசெண்டாக நான் வந்து லைவ் வந்து போட்டுட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதில் வந்து ஒரு குட்டி கான்வர்சேஷன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கலர்ஸை வச்சு நிறைய பேர் லவ் வந்து பிரேக்கப் ஆகிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அதனால் ஃபேமிலியில் இஷ்யூ ஆகிறதா இருக்கட்டும், இன்க்ளூடிங் எனக்குமே கலரை வச்சு வந்துட்டு நிறைய இஷ்யூலாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் எந்த ஏஜில் பார்த்தாலும் சரி, எந்த ஜெண்டர், அதாவது மென்னாக இருந்தாலும் சரி, விமனாக இருந்தாலும் சரி, மாமியாராக இருக்கலாம், இல்லை மருமகளாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், கருப்புன்றது ஒரு கலரு தான் தவிர அது பெரிய ஒரு குற்றமோ இல்லை வந்து இவங்கள தொட்டாலோ இவங்கக்கிட்ட பேசினாலோ குஷ்டவியாதி வந்துடும் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி தாட்ஸு. அதுக்கப்புறம் அந்த அவங்கள இப்போ லவ் பண்ணுறாங்க அப்படின்னா பிரேக்கப் ஆகிறதுக்கு கருப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்கள விட ப்ரைட்டாக வந்துட்டு லவ்வரோ இல்லை அடுத்தவங்க யாரானா கிடச்சாங்க அப்படின்னா ஈஸியாக அவாய்ட் பண்ணிட்டு போகிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னோடய ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா கருப்பாக இருக்கிறவங்க கூடயும் குடும்பம் நடத்தலாம், கலர்லாம் ஒட்டிக்காது. அதே மாதிரி அது பெரிய ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு மனசை பாருங்கள், அவ்வளோதான். என்ன தான் வந்துட்டு கலர் வந்து முக்கியம் இல்லை, மனசு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லலாம். ஆனால் இன்னுமுமே வந்துட்டு கலர் பார்த்து பேசுகிறவங்க, அதுக்கப்புறம் கலரை ஒரு இதுவாக வந்து சொல்கிறவங்க, அந்த மாதிரியும் வந்து சில பேர் இருக்கிறாங்க அப்படின்னும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. எப்போது இந்த வேர்ல்டில் இந்த கலர் வேறுபாடு, அதாவது பாடி ஷேமிங், அதுக்கப்புறம் வந்துட்டு மத இது பண்ணுவோம்ல, அதெல்லாம் இல்லாமல் இருக்குதோ அந்த டைமு தான் நம்மளுக்கு வந்து முழு சுதந்திரம் கிடச்சிருக்கு அப்படின்றத வந்துட்டு நான் சொல்லுவேன். உங்களோட தரப்பு என்ன அப்படின்றத வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மண்டே நான் வந்து சிம்பிளாக வந்து வெஜிடபிள்ஸ் எதுவும் இல்லை, சிம்பிளாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கிரேவி வந்து ரெடி பண்ணேன். அது முடிஞ்சது, சாதம் முடிச்சாச்சு. காலையில் உப்புமா சாப்பிட்டுட்டு முடிச்சிடலாம், மதியத்துக்கு அதை சாப்பிட்டுக்கலாம், நைட்டுக்கு எதனா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். அந்த டே வந்து எனக்கு அப்படி தான் வந்து <clears throat> start ஆச்சு. என்னையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் மேரேஜ் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னோடய கலர் இப்படி இருக்கிறதுனால, அதே மாதிரி என்கிட்ட வந்த புதுசில் வந்து நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இவ வந்து குளிக்கவே மாட்டா அப்படின்றது, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவ மாடு மேய்க்கிறவ மாதிரி இருக்குதா அப்படின்றது, இந்த மாதிரிலாம் ரொம்ப வந்து வேர்ட்ஸ்லாம் விட்டு இந்த மாதிரிலாம் பேசுவாங்க. இந்த மாதிரி நிறைய உமன்ஸாக இருக்கட்டும் மென்ஸாக இருக்கட்டும், அவங்களோட கலர் வந்து இப்படி இருக்கிறதுனால அவங்கள வந்து இந்த மாதிரி தரக்குறைவாக பேசுகிறது அந்த மாதிரிலாம் வந்துட்டு பேசவே பேசக்கூடாது. ஏன்னா பேசுகிறவங்க ஈஸியாக பேசிடலாம், ஆனால் அவங்களுக்கு எவ்வளோ மனசு வந்து ஹர்ட் ஆகும் அப்படின்றத வந்து யோசிக்கணும். அதே மாதிரி இப்படி அடுத்தவங்கள பற்றி நெகட்டிவாக பேசுகிறதோ இல்லை அடுத்தவங்கள பற்றி தப்பாக பேசுகிறதுக்கும் யாருக்கும் யாரும் ரைட்ஸ் கொடுக்கவே இல்லை. ஸோ அதனால் இந்த கலர் உடம்ப வச்சு ஷேம் பண்ணுறது இந்த மாதிரி விஷயத்துலருந்து கண்டிப்பாக வந்து மீண்டு வாங்க, இந்த மாதிரிலாம் யாரும் பண்ணாதீங்க, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட் வந்து என்ன டிஷ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன்னா, ரவை தோசை நான் சாப்பிட்டதே இல்லை, ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு நான் பண்ணிகிட்ருந்தேன். 1.5 கப் ரவை எடுத்தேன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு 1/2 கப் டம்ளர், ஆஃப் டம்ளர் வந்துட்டு தயிர், அதுக்கு கூட கொஞ்சம் வந்துட்டு சோடா உப்பு, அப்புறம் உப்பு, கொஞ்சம் தண்ணி, இதெல்லாம் ஊற்றிட்டு நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிக்கணும். அது கூட கொஞ்சம் அரிசி மாவும் சேர்க்கணும், மைதா மாவும் சேர்க்கணும். ஆனால் என்கிட்ட மைதா மாவுலாம் இல்லை, அரிசி மாவு மட்டும் கொஞ்சம் சேர்த்தேன். இதை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைக்கணும். என்ன தான் இருந்தாலும் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதாவது நர நரன்னு. அது ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் நல்லா முடிஞ்ச வரைக்கும் அரைச்சிட்டு அந்த பேட்டரை வந்து நம்ம ரெடி பண்ணிடணும். ரெடி பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த ஆனியன் அப்புறம் வந்து மிளகாய் இதெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. பட் நான் வந்து ப்ளைனாக பண்ணிடலாம், ஏன்னா நான் மார்னிங் வச்சு கிரேவி கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம கூட இந்த அரைச்சி புளிக்க வச்சு அப்படி இப்படின்னு பண்ணுறோம்ல, அது ஒரு மாதிரி. இப்போ நம்மளுக்கு டக்குன்னு ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், வருதோ வரலையோ அப்படின்ற மாதிரி. பேட்டரோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான், ரொம்ப தண்ணியாக தான் இருக்குது. தோசை வந்துட்டு ஈஸியாக நம்ம நார்மலாக எப்படி தோசை சுடுவோமோ அதே மாதிரி தான். அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தோசைக்கல் வந்து இது பண்ணி நிறைய பேர் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். என்கிட்ட வந்து நான்ஸ்டிக்குமே இருந்தது. பட் எனக்கு நான்ஸ்டிக்கை விட இதில் சுடுறது தான் அந்த டேஸ்ட் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. இது எப்படி பழக்குனீங்க, அதாவது சீசனிங் பண்ணுறது அதெல்லாம் கேட்டிருந்தீங்க. எதுவுமே பண்ணல, சும்மா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அந்த ஆயிலை ஊற்றிட்டு அதில் வந்து பல்லாரி வெங்காயத்தை வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணாலே போதும். நம்ம எப்போ தோசை சுட்டாலும் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் ஆயில் வச்சு அதில் பல்லாரி கட் பண்ணி அதில் வச்சுட்டு அதை வச்சு நம்ம ஆயிலை சுற்றி விட்டுட்டு தோசை ஊற்றுனோம் அப்படின்னா அப்பப்போ சீசன் பண்ணணும், அந்த பண்ணணும், இது பண்ணணும் அவசியமே இல்லை. அழகாக பூ போல் வரும் தோசை. ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது மட்டும் நம்ம கழுவி யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த ரவை தோசை நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே நெக்ஸ்ட் டே, அதாவது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை 7:15க்கு தான் எழுந்தேன்னா பார்த்துக்கோங்களேன். நல்லா கூலிங்காக இருக்குதா, அது போக நல்லா தூக்கம் வருது. என் பாட்டில் நல்லா படுத்து தூங்க வேண்டியது, நம்மளுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. முந்தின நாள் நைட் வந்து லைவில் ஈவினிங் போல் லைவ் வந்து போயிட்டுருந்தோம். அப்போ வந்து நல்லா ஃபன்னாக போயிட்டுருந்தது. ரெட்டை சடை வந்து போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை மாதிரி தான் வந்துட்டு நான் போட்டிருந்தேன். அதையே தான் அப்படியே கீப்பப் பண்ணியிருந்தேன். அதை வந்து கழட்டவே இல்லை. நிறைய பேர் அதோட மெமரிஸு, ஸ்கூல் மெமரிஸ் வருது அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தோம். நல்லா இருந்தது. நீங்களும் வந்து என்னோடய லைவுக்கு வரணும் அப்படின்னா தாராளமாக வந்துட்டு நீங்கள் 4 or 4:30க்கு அப்புறம் வந்துட்டு நீங்கள் வரலாம். உங்களோட டவுட்ஸ் இல்லைனா ஏதாவது கான்வர்சேஷன் இல்லை பேசணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பேசலாம். என்னோடய சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் நெக்ஸ்ட் டைம் லைவ் போடுறேன் அப்படின்னா அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இல்லை என்னோடய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் பார்க்கலாம். நிறைய பேர் நான் ரீசெண்டாக வந்து ஹோம் டூர் vlog வந்துட்டு போட்டிருந்தேன். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இது வந்துட்டு 1K views போயிருந்தது. ரொம்ப நிறைய பேர் வந்துட்டு இது பண்ணியிருந்தீங்க. நான் கூட யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒரு வீடா அப்படி இப்படி ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினச்சேன். பட் பரவாயில்ல, யாருமே எதுவுமே சொல்லலை, சூப்பராக இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. ரொம்ப thank பண்ணிக்கிறேன். முந்தின நாள் நைட்டு வந்து அந்த ரவை தோசை சுட்டேன் இல்லையா, அதில் உள்ள மாவு கொஞ்சம் இருந்தது. ஏன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டெம்ட்டாக இருந்தது. அந்த மாவுலேயே கொஞ்சமாக சுகர் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு செவ்வாழை பழம் இருந்தது. ஸோ அதையுமே போட்டுட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன். பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆப்பம் பேன் இருக்கு இல்லையா, ஆப்பம் பேனில் வந்து விட்டு எடுத்துட்டேன். என்ன ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னா, கொஞ்சம் ரொம்ப லிக்யூடாக ஆக்கிட்டேன். அதே அந்த பேட்டர் வந்து லிக்யூடாக இருந்ததில்ல, அதுலேயே இது பண்ணிட்டேன். கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பண்ணியிருந்தேன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருந்திருக்கும். ஒரு 2 எண்ணத்துக்கிட்ட வந்தது. சாப்பிட்டேன், டேஸ்ட்லாம் ரொம்ப இருந்தது. இந்த பணியாரம் சுடுவோம்ல அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருந்தது, நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு ரொம்ப நாள் ஆச்சுங்க, இவ்வளோ தொட்டு க்ளீன் பண்ணியே ரொம்ப நாள் ஆன மாதிரி ஆயிட்டு. மேலே வந்து அந்த மணி பிளான்ட் வந்துச்சுல்ல, அப்போ க்ளீன் பண்ணதுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 1.5 மந்த்துக்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். சரி, இன்றைக்கி வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சாதம் வச்சு எடுத்திருக்கேன். மற்றபடி எதுவுமே பண்ணலை. ட்ரெஸ்ஸும் வாஷ் பண்ணி போட்டுட்டேன். இன்றைக்கி எழும்புனதே லேட், அவசர அவசரமாக ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, இன்றைக்கி எழும்பி 7:15க்கு தான் நான் எழும்புனேன். 8 மணிக்கு தான் அவங்கள எழும்பிட்டு காய்கறி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுருந்தேன். சரி, அவங்க வரதுக்குள்ளே ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஃப்ரிட்ஜு வந்து வேணாம் அப்படின்னு யூஸ்லெஸ்ஸாக இருந்தது, இப்போ யூஸ் ஆகிக்கிட்டு இருக்குது எங்களுக்கு. இன்னொன்று நல்ல மேலெல்லாம் ஐஸ் கட்டி பிடிக்கும். கீழே துடைக்க துடைக்க மேலே பிசு பிசுன்னு ஏதோ சவுண்டு. எனக்கு வேறு பயம், திடீர்னு வெடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இப்போன்னு இல்லை, எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போதும் சரி, யார் வீட்டுக்கு போனாலும் சரி, இந்த ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணி எதனா எடுத்துகிட்டு வர சொன்னாலும் சரி, இல்லை அடுப்பை வந்து பற்ற வைக்க சொன்னாலும் சரி, இப்போ வரைக்கும் கொஞ்சம் தள்ளி நின்று தான் இது பண்ணுவேன். அந்த டக்குன்ற சவுண்டு, அந்த ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வந்து நிறைய அப்புறம் ஃபோனு இதெல்லாம் பக்கத்தில் வச்சு படுக்கிறது, ஃபோன்லாம் பக்கத்தில் வச்சு படுக்கிறது, இதெல்லாம் வீடியோஸ் பார்த்து பார்த்து டக்குன்னு எனக்கு வந்து பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். சிலிண்டர் ஆன் பண்ணும்போதாக இருக்கட்டும், இந்த ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், டிவி, ஃபோன் இதெல்லாம் வந்து டக்குன்னு வெடிச்சிருமோ அப்படின்ற மாதிரி பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பயம் உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்துட்டு இருக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். இப்போ கூட ஃப்ரிட்ஜை கழுவும் போது எவ்வளோ டிஸ்டன்ஸில் நின்று கழுவுறேன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஏன்னா ஒரு டைம் வந்துட்டு சிலிண்டர் அடுப்பு அந்த கிளாஸ் வச்சுருக்கோம்ல அடுப்பில் கண்ணாடி மாதிரி, அது ஒரு டைம் ஓவர் ஹீட்டாகி வெடித்து என் கையிலலாம் கீச்சி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் எங்கள் ஊரில் ஒரு பாட்டிமாவுக்கும் அந்த சிலிண்டர்லாம் வெடித்து அவங்க டெத்தே ஆகிட்டாங்க, மேலெலாம் புண்ணாகி. அதுலேருந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பயம், ஃபோன் வெடிக்கிறது இந்த மாதிரிலாம் வந்துட்டு பயம். நீங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எதை எதை எப்படி எப்படி பண்ணணுமோ. இந்த ஃப்ரிட்ஜெல்லாம் ஏதோ ஒரு சிஸ்டர் நியூஸில் கூட வந்தது, சுவிட்சை ஆன்லேயே வச்சுருந்து க்ளீன் பண்ணி கரண்ட் எர்த்தடிச்சு செத்தே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேள்விப்பட்டேன். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நான்லாம் வந்து சுவிட்செல்லாம் எல்லாம் உருவி போட்டு தான் பண்ணேன். அதை க்ளீன் பண்ணி அது கொஞ்சம் நேரம் அப்படியே ஓப்பன்லேயே இருக்கட்டும், காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். அவங்க வர்றதுக்குள்ளே கடகடன்னு எல்லா பாத்திரத்தையும் கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் சாம்பார் மட்டும் வச்சு விட்டுட்டு, அதுக்கப்புறம் முறுக்கு அதெல்லாம் இருக்குது, அதை வச்சு இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சிடலாம். டைம் ஆயிடுச்சு. தூறல் வேறு போட்டுக்கிட்டே இருக்கா. எங்களுக்கு வந்து ஓப்பன் ஏரியா, சமைக்கவும் முடியாது, அதில் நின்று சாரல் அடிச்சுட்டே இருக்கும். டக்குன்னு முடித்தா தான் முடித்தபடி. அப்புறம் துணியும் துவைக்க முடியாது, மழை பெஞ்சிரும். அதுக்கப்புறம் பாத்திரமும் கழுவ முடியாது. மழை டைமில் தான் ரொம்ப போதும் போதும்னு ஆயிரும். பாத்திரமெல்லாம் அப்படியே இருக்கும். கொடை பிடிச்சிட்டே அப்பப்போ தேவையான பாத்திரத்தை மட்டும் கழுவிட்டு இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இதுவும் நல்லாயிருக்கும். பாத்திரத்தை பாதி தான் கழுவிருக்கு, அதுக்குள்ளே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எப்பா கொஞ்சம் காய் மட்டும் கட் பண்ணி தாங்களேன் அப்படி இப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, நான் நீ பொறுமையாகவே பண்ணு, பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க ஃப்ரிட்ஜில் அந்த ஐஸ் கட்டியெல்லாம் ஃப்ரீஸ் ஆகி இருந்ததில்ல, அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு இருந்தாங்க. அதை இங்கே வந்து தண்ணியில் போடுறதா இருக்கட்டும், அப்படியே ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு கட கட கடன்னு பாத்திரம் கழுவிக்கிட்டு இருந்தேன். நிறைய பேர் கேட்டீங்கல்ல பாத்திரம் எங்கே வச்சு கழுவுவீங்கன்னு. நான் விலாகில் சொல்லியிருப்பேன், பட் இதுதான் ஃபஸ்ட் டைம் பாத்திரம் கழுவுற இடத்த காமிங்க, பாத்திரம் கழுவுறதை காமிங்க இதெல்லாம் கேட்டிருந்தீங்க. இதில் என்ன இருக்குதுன்னு தெரியலை, பட் நான் நீங்கள் கேட்டதுனால நான் போட்டிருக்கேன். அந்த இடத்துல தான், அங்கே தான் தண்ணி இருக்கும். தண்ணி ஒரு பக்கெட்டில் பிடிச்சி வச்சுப்பேன். இன்னொரு டேக்ஸா வாட்டா அதில் வந்து கழுவி கழுவி வச்சுருவேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக அந்த இடத்த ஃபுல்லாக அப்படியே க்ளீன் பண்ணிடுவேன். இதில் ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, நைட்டு இந்த இடத்துல பாத்திரம் எடுத்து வச்சேன் அப்படின்னா டாக்கு கேட்டு எதனா வந்து வாய் வைக்கும், அது ஒன்று தான். அதனாலேயே நைட்டு அடுப்பை க்ளீன் பண்ணாமல் அப்படியே மேலேயே வச்சுருவேன். நீங்கள் நிறைய வ்ளாக்ஸில் பார்த்தா தெரியும், அடுப்பு வந்து நான் குக் பண்ணும்போது கச்ச கச்சான்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணுவேன். அதுக்கு மெயின் ரீசன் இதுதான். ஸோ அதுக்கப்புறம் பாத்திரத்தையும் எல்லாமே கழுவிட்டேன். இந்த பாத்திரத்தை கழுவாமல் நான் வந்து சாம்பார் வச்சுருந்தேன் அப்படின்னா அவர் சாப்பிட்டும் போயிருப்பாங்க, மதியமும் வந்து சாப்பிட்ருப்பாங்க. எனக்கு குற்ற உணர்ச்சியாகவே இருக்குது. நான் இன்றைக்கி லேட்டாக எழும்பிட்டேன், நான் அவங்க எதுவுமே சொல்லலை, நான் கடையில் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. உப்புமா சேமியா போட்டு தரவான்னு கேட்டேன். இல்லை இல்லை டைம் ஆயிடுச்சு, நீயே கடை கடைன்னு பார்த்துட்ருக்க அப்படின்ட்டாங்க. அந்த நல்ல மனசுக்கு ஒரு மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் சாம்பார் வச்சுட்டேன், அடுப்பில் எல்லாமே வச்சுட்டேன். தாளிக்க மட்டும்தான் செய்யணும், அது கேஸ் ரிலீஸ் ஆகணும்ல, அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க 10 மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் சரிப்பா கடையில் சாப்பிட்ருங்க, சாப்பிடாது இருக்காதிங்க அப்படின்னு சொல்லிட்டு வழி அனுப்பி வச்சாச்சு. வாஷ் பண்ணி வச்சுருந்த பாத்திரத்தை எல்லாமே எடுத்து அந்தந்த இடத்துல வச்சாச்சு. வச்சுட்டு காய்கறியும் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அங்கே சாம்பார் அடுப்பில் வச்சுட்டு இங்கே வந்து இந்த காய்கறியெல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரிட்ஜு பழசு ப்ளஸ் வந்து இது புது வீடு கட்டினதுக்கப்புறம் எல்லாமே பிளான் பண்ணிக்கலாம் பிளான் பண்ணிக்கலாம்னு நிறைய திங்ஸ் எதுவுமே வாங்காமல் தான் இருக்கேன். ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள்ஸ் வைக்கிறது எல்லாமே கவரில் தான் சும்மா எடுத்து வைப்பேன். அதுக்கப்புறம் பாத்திரங்கள் எல்லாமே ஒரு ஒரு செட்டு தான் வச்சுருக்கேன். புது வீடு கட்டினதுக்கப்புறம் எல்லாமே பர்ஃபெக்டாக வாங்கி வச்சு நீட்டாக லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ வாழ்கிற லைஃப் எனக்கு ரொம்ப பெரிய மைனஸ், ரொம்ப ஏழ்மையாக இருக்கேன் அப்படிலாம் இல்லை, அப்படி யாருமே நினைக்க வேண்டாம். நிறைய பேர் நீ கஷ்டப்படுறியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் இல்லை, எனக்கு எந்த லைஃப்னாலும் நான் இருக்கிறத வச்சு ஜாலியாக சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு தான் நினைப்பேன். அந்த மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கேன். அவங்களும் வந்துட்டு கிளம்பிட்டாங்க, சாப்பாடு எதுவுமே எடுக்காமல். சரின்னு சொல்லிட்டு வழி அனுப்பியாச்சு. அவங்க வந்து மெயின் ரோட்டில் தான் ஏறியிருப்பாங்க. இங்கே வந்து சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்துட்டு தாளித்து இது பண்ணிட்டேன். சரி, எப்படியும் 10 நிமிஷம் லேட்டு, அவங்க அதுக்குள்ளே கிளம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. அப்படி தான் வந்துட்டு சாம்பார் எப்படி பண்ணேன் அப்படின்னா, எல்லாமே மொத்தமாக போட்டுட்டேன். காய்கறி வெட்டி போட்டு, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கொத்தமல்லி, உப்பு எல்லாமே மொத்தமாக போட்டு தாளிக்க மட்டும் செய்யணும். ஏன்னா லேட் ஆயிரும், காய்கறி வதக்கிலாம் போட முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன். அன்றைக்கி டே வந்து எனக்கு அப்படி தான் வந்துட்டு போயிருந்துச்சி. இதுதான் வந்துட்டு 2 டேஸ் vlog எனக்கு இப்படி தான் போச்சு. எனிவே ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டு சொப்பாடான்னு கொஞ்சம் நேரம் உட்காந்தேன். இப்படி தான் எனக்கு வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. Thank you so much.